Vijay Sethupathi யை தாக்கிய BigBoss Archana காதலர் அருணுக்காக கோபமாக வெளியிட்ட வீடியோ. பிக் பாஸ் சீசன் எயிட்டை தற்போது தொகுத்து வழங்குவது விஜய் சேதுபதி தான். கடந்த வார எபிசோட்ல அருண் நடந்து கொண்ட விதம் பற்றி விஜய் சேதுபதி கோபமாக பல கேள்விகளை முன்னெடுத்திருந்தார். அருண் பிரசாத்தோட காதலியான நடிகை அர்ச்சனா தற்போது கோபமாக ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அதுல விஜய் சேதுபதியை மட்டும்தான் அவங்க தாக்கி பேசியிருக்காங்க. ஒரு வீடு என்றால் எல்லோரும் சமம்தான், ஆட்கள் குறைந்து விட்டால் சமையல் வேலைக்கு ஆட்களை குறைக்கலாம் என சொல்லியிருக்காரு அருண். மற்ற வேலைகளை செய்ய ஆட்கள் வேண்டும் என்பதால் அவர் அப்படி சொன்னார். லேபர் வேலை ஸ்கில் வேலை என பிரித்து பேசுவதாக சொல்கிறார்கள். ஆனால் வீட்டில் இருக்கவங்க எல்லோருமே சமம்தான். கேம் விளையாடுவதுதான் போட்டியாளர்களுக்கு கொடுக்கப்படுவது, வேலை செய்வது அல்ல என்பதை தான் அருண் கூறினார். லேபர் வேலை செய்பவருக்கு இது போதும் என தீபக் பேசியதையெல்லாம் விட்டுவிட்டார்கள். ஆனால் அருண் எப்படி நினைக்கிறார் என்பதை மட்டும் ஊதி பெரிதாக்கி விட்டார்கள். ஹோஸ்ட் விஜய் சேதுபதி உட்பட இதை செய்தார்கள் என அர்ச்சனா குற்றம் சாட்டியிருக்காங்க. அருண் பயந்துட்டாரு, அவரால தன்னுடைய தரப்பு வாதத்தை சரியாக எடுத்து வைக்க முடியல, இதை ஏன் இவ்வளவு பெரிதாக்குனாங்க எனவும் புரியல. ஷோ முடிந்த பிறகு மைக்கேல் பேசியது, கன்ஃபெக்ஷன் ரூமில் பேசியது எல்லாம் டேமேஜ் கண்ட்ரோல் மாதிரி தான் இருக்கு. அதற்கு பேசாமலேயே விட்டிருக்கலாமே, இதை ஏன் நாற்பது நிமிஷம் பேசிட்டு இருந்தீங்க என விஜய் சேதுபதியை தாக்கி பேசியிருக்காங்க அர்ச்சனா.